இலங்கை தமிழரசு கட்சியின் kilinochi மாவட்ட கிளையினராகிய நாங்கள் கட்சியினுடைய இணக்க விதிகளுக்கு உட்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு தரப்பினருடனும் சிவில் சமூகம் மற்றும் மதகுருமார்களுடனும் ஏனைய பொதுமக்களுடனும் அவ்வப்போது கலந்துரையாடி பெறப்பட்ட பெறுபேறுகளின் அடிப்படையில் 2024-8-30 தேதி kilinochi மாவட்ட கிளையாக ஒன்றிணைந்து ஏகமனதாக எடுத்த கீழ்வரும் தீர்மானத்தை மத்திய செயற்குழுவிற்கு தயவுடன் முன்னளிப்பு செய்கின்றோம். கள யதார்த்தத்தின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாட்டை பாதுகாத்து மக்கள் மத்தியில் எமது அரசியல் இயக்கம் நெருங்கி செயற்படும் வகையில் தாயகத்தின் சிவில் அமைப்புகளினாலும் தமிழ் தேசிய பரப்பிலுள்ள பெரும்பான்மை கட்சிகளினாலும் முன்மொழியப்பட்டுள்ள தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்று ஏகமனதான தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளோம் என்பதை தங்களுக்கு தயவுடன் அறியத் தருகின்றோம்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதென்ற தீர்மானம் kilinochi மாவட்ட கிளையில் இன்றைய தினம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி kilinochi மாவட்ட கிளையின் உபதலைவரும் வடக்கு மாகாண மேனாள் கல்வி அமைச்சருமான தம்பிராசா குருகுலராஜாவின் தலைமையில் மாவட்ட கிளை உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற மேனாள் உறுப்பினர்களின் பங்கேற்போடு நடைபெற்ற கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள மத்திய செயற்குழு கூட்டத்துக்கு சமர்ப்பிக்கப்படவுள்ளது. அதன் அடிப்படையில் மத்திய செயற்குழுவுக்கு சமர்ப்பிக்கப்படும் பொருட்டு தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா அவர்களுக்கு நேரில் சமர்ப்பிக்கப்பட உள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: எதிர்வரும் 2024-9-21 தேதி நடைபெறவுள்ள இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 9வது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் உள்நாட்டு தமிழ் வாக்காளர்களிடையேயும் புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள் மத்தியிலும் அரசியல் கட்சிகளுக்குள்ளும் எழுந்துள்ள பல்வேறு வாத பிரதிவாதங்களை ஆழமாகவும் விசாலமாகவும் கருத்தூன்றி ஆராய்ந்து பொருத்தமான தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டிய நிலைக்கு காலம் எம்மை நிர்பந்தித்துள்ளது. அதன் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியின் kilinochi மாவட்ட கிளையினராகிய நாங்கள் கட்சியினுடைய இணக்க விதிகளுக்கு உட்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு தரப்பினருடனும் சிவில் சமூகம் மற்றும் மதகுருமார்களுடனும் பொதுமக்களுடனும் அவ்வப்போது கலந்துரையாடி பெறப்பட்ட பெறுபேறுகளின் அடிப்படையில் 2024-8-30 தேதி kilinochi மாவட்ட கிளையாக ஒன்றிணைந்து ஏகமனதாக எடுத்த கீழ்வரும் தீர்மானத்தை மத்திய செயற்குழுவின் தழுவு அனுமதிக்காக தயவுடன் முன்மொழிப்பு செய்கின்றோம். ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்குவதென்ற நிலைப்பாட்டை பொறுப்போடு ஆராய்ந்து நிகழ்கால இலங்கையினுடைய ஆட்புள் ஒருமைப்பாட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் தமிழ் மக்களுடைய இன தேசிய அடிப்படையில் நின்று பொருத்தமான உபாயம் ஒன்றை நாம் சிந்திப்பது கால தேவையானது என நம்புகிறோம். போருக்கு பிந்திய 15 ஆண்டுகள் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் எதிர்பார்க்கப்பட்ட நற்பலன்களை விட பிரதிகூலமான வெளிப்பாடுகளையே தமிழ் மக்கள் அனுபவிக்க நேர்ந்திருக்கிறது என்பது கசப்பானது.
எனினும் அதுவே உண்மையானது. போரொன்றின் பின்னராக தோல்வியடைந்த மனநிலையில் விடப்பட்ட தமிழ் சமூகத்தை அதிலிருந்து மீட்டெடுக்கும் பணியையே எமது அரசியல் இயக்கம் பிரதான பணியாக கொண்டிருந்தது. எனினும் உள்நாட்டுக்குள்ளேயும் சர்வதேச சமூகத்தோடு இணைந்தும் எமது ராஜதந்திர புத்திபூர்வமான அணுகுமுறைகளூடாகவும் எமது மக்களின் வலிகளுக்கு நிவாரணம் வழங்கவோ அவர்களது நம்பிக்கையை கட்டியெழுப்பவோ இயலாதிருந்திருக்கின்றோம் என்பதை பொறுப்புடன் ஏற்றுக்கொள்கின்ற சந்தர்ப்பம் ஒன்றை இந்த தேர்தல் எங்களுக்கு தந்திருக்கிறது. கூருணர்வு மிக்க அரசியல் திறன், அணுகுமுறை மற்றும் சர்வதேச சமூகத்தின் வாஞ்சியை பெற்றுக்கொள்ளல் என்பதில் நிலை தளர்ந்து போயுள்ள சூழல் குறித்து தமிழ் தேசிய ஆர்வலர்களிடமும் அறிவுஜீவிகளிடமும் சாதாரண பொதுமக்களிடமும் எதிர்காலம் பற்றிய ஐயுறு நிலை அதிகம் வளர்ந்துள்ளமையை மக்கள் பிரதிபலித்து வருகிறார்கள் என்பதை எம்மால் உணர முடிகிறது. மேற்படி இக்கட்டான சந்தர்ப்பம் ஒன்றில் போரின் போதும் போருக்கு பின்னரும் நிகழ்ந்து வரும் இழப்புகளுக்கு பரிகாரம் காணவும் சர்வதேச அணுகுமுறைகளில் விருத்தியை ஏற்படுத்தவும் ஜெனீவாவில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களை வலுப்படுத்தி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிலைமாறுகால நீதி செயற்பாட்டை வலுப்படுத்தவும் மீள நிகழாமையை வலியுறுத்தி தாயகத்தில் பொதுசன வாக்கெடுப்பு ஒன்றை கோரவும் முன்னகர்ந்து செல்ல வேண்டிய தலைமைத்துவத்தை எமது மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அறிவுபூர்வமானது என்று நம்பப்படும் கருத்தியல்களுக்கும் எமது மக்களுடைய உணர்வு நிலைகளுக்கும் இடையிலான போராட்டமாக இந்த தேர்தல் களம் விரிந்துள்ளமையினால் மக்கள் எது சாத்தியம் என்று நம்புகிறார்களோ அவற்றை கவனமாக ஆராய்ந்து தமிழ் தேசிய உணர்வு தளத்துடன் இணைந்த தீர்மானம் ஒன்றை அதன் உயிர் நாடியாக விளங்குகின்ற இலங்கை தமிழரசு கட்சி தீர்க்கமான முறையில் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதே பெரும்பான்மை தமிழ் மக்களுடைய கருத்து நிலையாக உள்ளது என்பதை தங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். மேற்படி விடயங்கள் ஒவ்வொன்றையும் மக்கள் மத்தியிலும் அரசியல் ஆர்வலர்கள் மத்தியிலும் பொதுசன அபிப்பிராயமாக பெற்று எமது மாவட்ட கிளையையும் பிரதேச கிளைகளும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்களும் இணைந்து கள யதார்த்தத்தின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாட்டை பாதுகாத்து மக்கள் மத்தியில் எமது அரசியல் இயக்கம் நெருங்கி செயற்படும் வகையில் தாயகத்தின் சிவில் அமைப்புகளினாலும் தமிழ் தேசிய பரப்பில் உள்ள பெரும்பான்மை கட்சிகளாலும் முன்மொழியப்பட்டுள்ள தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்க வேண்டுமென்ற ஏகமனதான தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளோம் என்பதை தங்களுக்கு தயவுடன் அறியத் தருகின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தலைமையில் திருகோணமலை மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் உள்ளூராட்சி சபை முன்னாள் உறுப்பினர்கள் கூடி தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் வாக்காளர்களிடையேயும் புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழ் மக்கள் மத்தியிலும் அரசியல் கட்சிகளுக்குள்ளும் எழுந்துள்ள பல்வேறு வாத பிரதிவாதங்களை ஆழமாகவும் விசாலமாகவும் கருத்தூன்றி ஆராய்ந்து பொருத்தமான தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டிய நிலைக்கு காலம் எம்மை நிர்பந்தித்திருக்கிறது.
அதன் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியின் kilinochi மாவட்ட கிளையினராகிய நாங்கள் கட்சியினுடைய இணக்க விதிகளுக்கு உட்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு தரப்பினருடனும் சிவில் சமூகம் மற்றும் மதகுருமார்களுடனும் ஏனைய பொதுமக்களுடனும் அவ்வப்போது கலந்துரையாடி பெறப்பட்ட பெறுபேறுகளின் அடிப்படையில் 2024-8-30 தேதி kilinochi மாவட்ட கிளையாக ஒன்றிணைந்து ஏகமனதாக எடுத்த கீழ்வரும் தீர்மானத்தை மத்திய செயற்குழுவிற்கு தயவுடன் முன்னளிப்பு செய்கின்றோம். ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்குவதென்ற நிலைப்பாட்டை பொறுப்போடு ஆராய்ந்து நிகழ்கால இலங்கையின் ஆட்புல ஒருமைப்பாட்டிற்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் தமிழ் மக்களினுடைய இனத்தேசிய அடிப்படையில் நின்று பொருத்தமான உபாயம் ஒன்றை நாம் சிந்திப்பது காலத்தின் தேவை என்று நம்புகின்றோம். போருக்கு பிந்திய 15 ஆண்டுகளில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் எதிர்பார்க்கப்பட்ட நற்பலன்களை விட பிரதிகூலமான வெளிப்பாடுகளையே தமிழ் மக்கள் அனுபவித்து வந்திருக்கிறார்கள், அனுபவிக்க நேர்ந்திருக்கிறது என்பது கசப்பானது எனினும் அதுவே உண்மையானது ஆகும். போரொன்றின் பின்னராக தோல்வியடைந்த மனநிலையில் விடப்பட்ட தமிழ் சமூகத்தை அதிலிருந்து மீட்டெடுக்கும் பணியையே எமது அரசியல் இயக்கம் பிரதான பணியாக கொண்டிருக்கிறது. எனினும் உள்நாட்டுக்குள்ளேயும் சர்வதேச சமூகத்தோடும் இணைந்து எமது ராஜதந்திர புத்திபூர்வமான அணுகுமுறைகள் ஊடாகவும் எமது மக்களின் வலிகளுக்கு நிவாரணம் வழங்கவோ அவர்களது நம்பிக்கைகளை கட்டியெழுப்பவோ இயலாதிருந்திருக்கின்றோம் என்பதை பொறுப்புடன் ஏற்றுக்கொள்ளுகின்ற சந்தர்ப்பம் ஒன்றை இத்தேர்தல் எங்களுக்கு தந்திருக்கிறது. கூருணர்வு மிக்க அரசியல் திறன், அணுகுமுறை மற்றும் சர்வதேச சமூகத்தின் வாஞ்சையை பெற்றுக்கொள்ளல் என்பதில் நிலை தளர்ந்து போயுள்ள சூழல் குறித்து தமிழ் தேசிய ஆர்வலர்களிடமும் அறிவுஜீவிகளிடமும் சாதாரண பொதுமக்களிடமும் எதிர்காலம் பற்றிய ஐயுறு நிலை அதிகமாக வளர்ந்துள்ளமையை மக்கள் பிரதிபலித்து வருகிறார்கள் என்பதை எம்மால் உணர முடிகிறது. மேற்படி இக்கட்டான சந்தர்ப்பம் ஒன்றில் போரின் போதும் போருக்கு பின்னரும் நிகழ்ந்து வரும் இழப்புகளுக்கு பரிகாரம் காணவும் சர்வதேச அணுகுமுறைகளின் விருத்தியை ஏற்படுத்தவும் ஜெனீவாவில் மேற்கொள்ளப்பட்டுள்ள தீர்மானங்களை வலுப்படுத்தி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிலைமாறுகால நீதி செயற்பாட்டை வலுப்படுத்தவும் மீள நிகழாமையை வலியுறுத்தி தாயகத்தில் பொதுசன வாக்கெடுப்பு ஒன்றை கோரவும் முன்னகர்ந்து செல்ல வேண்டிய தலைமைத்துவத்தை எமது மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள்.
அறிவுபூர்வமானதென நம்பப்படும் கருத்தியல்களுக்கும் எமது மக்களுடைய உணர்வு நிலைகளுக்கும் இடையிலான போராட்டமாக இந்த தேர்தல் விரிந்துள்ளமையால் மக்கள் எது சாத்தியம் என்று நம்புகின்றார்களோ அவற்றை கவனமாக ஆராய்ந்து தமிழ் தேசிய உணர்வு தளத்துடன் இணைந்த தீர்மானம் ஒன்றை அதன் உயிர் நாடியாக விளங்குகின்ற இலங்கை தமிழரசு கட்சி தீர்க்கமான முறையில் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதே பெரும்பான்மை தமிழ் மக்களுடைய கருத்து நிலைகளாக உள்ளது என்பதை தங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். மேற்படி விடயங்கள் ஒவ்வொன்றையும் மக்கள் மத்தியிலும் அரசியல் ஆர்வலர்கள் மத்தியிலும் பொதுசன அபிப்பிராயமாக பெற்று எமது மாவட்ட கிளையும் பிரதேச கிளைகளும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்களும் இணைந்து கள யதார்த்தத்தின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியுடைய கொள்கை நிலைப்பாட்டை பாதுகாத்து மக்கள் மத்தியில் எமது அரசியல் இயக்கம் நெருங்கி செயற்படும் வகையில் தாயகத்தின் சிவில் அமைப்புகளினாலும் தமிழ் தேசிய பரப்பிலுள்ள பெரும்பான்மை கட்சிகளினாலும் முன்மொழியப்பட்டுள்ள தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்று ஏகமனதான தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளோம் என்பதை தங்களுக்கு தயவுடன் அறியத் தருகின்றோம். திரு தம்பராஜா குருகுலராஜா, உபதலைவர், இலங்கை தமிழரசு கட்சி kilinochi மாவட்ட கிளை. திரு வீரபாகு விஜயகுமார், செயலாளர், kilinochi மாவட்ட கிளை, இலங்கை தமிழரசு கட்சி. இதனுடைய பிரதி மருத்துவர் பத்மநாதன் சத்தியலிங்கம், பொதுச் செயலாளர், இலங்கை தமிழரசு கட்சிக்கும் மத்திய குழுவில் அங்கம் வகிக்கின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது.